மகனே வெறும் வயிற்றுல தண்ணி அடிச்சது கேரே கேரா இருக்கு நான் அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்து வர்றேன் என்ன அப்பா அப்பா என்கிட்ட ரெண்டு ரூபா இருக்கு நீ ஒரு ரூபா குடுத்தினா நான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவேன் கொடைக்கானல் என்னடா ஐஸ்கிரீம் ஏடா ரெண்டு ரூபா இருந்தா பிக்கிள்ஸ் வாங்கி சாப்பிட்டு பிரிஸ்கா நடக்க மாட்டேனா ஏய் ரெண்டு ரூபாய்க்கு கொடு பிக்கிள்ஸ் வாங்கி ஆ சாமியே சைக்கிள்ல போறாரா பூ சாரி புல்லட் கேக்குறாரா பேசாம படியா நம்ம குடும்பத்துக்கு வாய் தான்டா கேப்பிட்டல் நம்ம எல்லாம் பாராளுமன்றத்துக்கு முன்னாடி பிறந்திருக்க வேண்டிய இல்லடா தண்ணி படுத்தா, போனா மாதிரியே இருக்கானே பெசாமி ரூட்ல போய் சம்பாதித்திட வேண்டிதான் இந்த துண்டு எடுத்து போத்திருவோம் எனக்கு <laughs> <laughs> சம்பாதி <switches>

நீங்க போயிட்டு வாங்க என்ன எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் இல்ல இல்ல கவி நீ ஐ ஆல்ரெடி பரவால நான் இப்போ வந்துறேன் வாங்க உடனே வந்துறேன் கவி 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 என்ன சொல்லுங்க வலி வலி டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் என்னச்சு மருந்து ப்ளீஸ் நீங்க போய் அந்த மருந்து வாங்கிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன் இல்ல இவங்களுக்கு ப்ளீஸ் வாமா டாக்டர் நான்

நான் உயிரோட வேர்க்க மாட்டேன் பாரு அப்பா என்னங்க என்னங்க உங்க தங்கச்சிக்கு தங்கச்சிக்கு ஒண்ணு தங்கச்சிக்கு தெரியுமா மயக்கம் தெரியல ஒண்ணும் இல்ல என் தங்கச்சியோட லைஃப் யோசிச்சு பார்த்தேன் பாவம் புருஷன் சரி உடம்பு உடம்பு சரி இந்த இப்ப இந்த விஷயத்தான் தங்க இருக்கிற நிலை உயிர் கூட அவத்து வரும்னு டாக்டர் சொல்றாங்க என்ன என்ன பண்ணுங்க நமக்கு இன்னும் வயசு இருக்குல்ல நீங்களாவது பிறக்காதா இன்னும் ஒன்பது குழந்தைங்க இருக்கு இந்த குழந்தை நமக்கு வேணுமா நம்ம குழந்தையை கொண்டு போய் உங்க கிட்ட வச்சிருக்க இறந்து போன குழந்தை நம்மள்தான் சொல்லிக்கலாம் Ungkak, ungkak tangga cik kemahiran tak கொடுங்க என் குட்டி பைய டே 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 குடிடா செல்ல குட்டி நீங்க கொடுங்க ஆஹ் ஆஹ் நூறு வயசு நீ நல்லா இருக்கணும் ராஜா என் குட்டி பையா என் ஏன் நாளைக்கு நிக்கிறீங்க வாங்க குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடுங்க வாங்க அண்ணி

உனக்கு ஆசை எதுவும் கிடையாது இருக்கே என்ன ராஜா நீ பண்ண பிராடுக்கு உன்னை சென்ட்ரல் ஜெயில போண்ணோ நான் வார வாரம் வந்து உன்னை பார்க்கணும் உனக்கு பீடி பிஸ்கட் பழம் ஆர்லிக்ஸ் எல்லாம் கொடுக்கணையா மனசு சென்ட்ரல் ஹாஸ்பிடல்ல இருந்தால இத தா வாங்கிட்டு வரானுங்க சென்ட்ரல் ஜெயிலுக்கு போனால இத தா வாங்கிட்டு வரானுங்க டேய் இதெல்லாம் உண்மையிலே உங்களுடைய சொந்த ஆசையா இல்ல உங்க அம்மா காரிய சொல்லி என்கிட்ட சொல்ல சொன்னால ஐயோ அவங்க ஆசை வேற அவங்க ஆசை நான் கேக்கினே கூடி சீக்கிரம் நீ சாமியாரா வந்து அவங்க ஆசை

நான் சொன்னல்ல அவங்க இவங்க தான் என்ன சாப்பிடுறீங்க வணக்கம் ஒன்னு வேண்டாங்க நல்ல நேரம் முடிய போகுது அதுக்குள்ள சீக்கிரம் போய் கொண்டு வர சொல்லுங்க நாங்க புறப்படணும் தங்கம் கொண்டு வா கொண்டு வாங்கறல்ல ஏமாப்ள இவங்க யாரு எதை கொண்டு வர சொல்றீங்க லட்சக்கணக்கில் டிரான்சாக்சன் பண்ணிக்கிட்டு இருக்க நீ வேற குறுக்க அமினா மாதிரி மாமனாரு

நீங்க சும்மாருங்க பொறுமையா இருக்க முடியாது இந்த குழந்தை பெற்றவர் உங்க தங்கச்சியோட குழந்தை பொறுக்கும் பொறுக்கும்போதே செத்து போச்சுன்னு தெரிஞ்சா அவங்க மனசு தாங்காது நம்ம குழந்தை எடுத்து கொடுத்துடலாம் அது அது நம்ம கண் முன்னாடி தானே வளர போகுதுன்னு ஈரம் காயாத அந்த குழந்தையை தூக்கி கொடுத்தோமே இப்போ இப்போ இவருக்கெல்லாம் அதை பிக்க போறாங்களே இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இந்த வார்த்தையை தான் உங்ககிட்ட எதிர்பார்த்து இந்த குழந்தை அவங்களோடதுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும்

குடும்பத்துக்காக போற சித்தோஷ பிள்ளைங்களுக்காக தூக்க தயங்க அப்பாவுக்காக மான என் புருஷனுக்காக வேலை எனக்காக குழந்தைய இனி உங்க இழக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு தேவை செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுங்க சந்தோஷமா இருங்க சந்தோஷமா இருங்க நீங்க ரெண்டு பேர் போயிருங்க அதான் உங்களுக்கு நல்லது அண்ணா பெட்டி அண்ணே என்ன மன்னிச்சிருங்க விட்டு அண்ண எங்கடா